அமெரிக்கா பறக்கும் ஸ்டாலின், உதயநிதிக்கு அடித்த ஜாக்பாட், திகைப்பில் அமைச்சர்கள், குஷியில் தொண்டர்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
ஒவ்வொரு முறை அமைச்சரவை மாற்றம் தொடர்பான தகவல் வரும்போது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக்கப்பட போகிறார் என்ற செய்தியும் அதோடு சேர்ந்தே வரும். ஆனால் கடந்த 2 முறை நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் அப்படி எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த முறை நடத்தப்பட உள்ள அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி மிக நிச்சயமாக துணை முதல்வராக நியமிக்கப்பட போவது உறுதி என்கிறது அறிவாலய வட்டாரம். முதல்வர் ஸ்டாலின் ஜூலை மாதம் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா செல்வதாக கூறப்பட்டது. ஆனால் அரசு நிகழ்ச்சிகள், சுதந்திர தின விழா ஆகியவற்றில் பங்கேற்ற பிறகு ஆகஸ்ட் மாத இறுதியில் அமெரிக்கா செல்லும் வகையில் முதல்வரின் பயண திட்டத்தில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதற்கு முன்னதாக அமைச்சர் உதயநிதியை துணை முதல்வராக ஆக்கிவிட்டு தன்னுடைய பொறுப்புகளை தான் திரும்பி வரும் வரை பார்த்து கொள்ளுமாறு உதயநிதியிடமே ஒப்படைத்துவிட்டு ஸ்டாலின் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் முதல்வருக்கு இணையாக அவரே பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுத்து வருகிறார். ஒரு பிள்ளையாக தகப்பனுக்கும் ஒரு அமைச்சராக முதல்வருக்கும் சுமையை குறைக்கும் வகையில் பொறுப்புகளை எல்லாம் அவரே எடுத்துக்கொண்டு தற்போது செயலாற்றி வருகிறார். 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து தமிழக வரலாற்றில் முதல் முறையாக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு.க. ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நியமித்தார் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி. அதே பாணியிலேயே இப்போது 2024 சட்டமன்ற தேர்தல் முடிந்து அதில் திமுக கூட்டணியே இமாலய வெற்றியை பெற்றிருக்கும் இந்த வேளையில் உதயநிதியை துணை முதல்வராக்க முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக்கப்பட்ட போது முதல்வரின் கீழிருந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை உதயநிதிக்கு வழங்கப்பட்டது. அதனால் அப்போது அவர் முதல்வருக்கு இணையான அதிகாரம் கொண்டவராக மாறினார். இப்போது காவல்துறையை கட்டுப்படுத்தும் உள்துறையும் முதல்வர் வசமிருந்து துணை முதல்வராக்கப்படும் உதயநிதி வசம் ஒப்படைக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் ஆம்ஸ்ட்ராங், நெல்லை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், சேலம் அதிமுக நிர்வாகி சண்முகம் உள்ளிட்டோர் கொலை செய்யப்பட்டது அரசியல் களத்தில் பெருமணலை கிளப்பியது. சட்டம் மற்றும் ஒழுங்கை கவனித்து நிர்வகிக்க வேண்டிய உள்துறை இந்த விவகாரத்தில் மெத்தனமாக இருந்ததே இது போன்ற செயல்கள் திமுக ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்த காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் தலையிட்டதாகவும் அதன் காரணமாகவே உள்துறை செயலாளர் அமுதா உள்ளிட்ட முக்கிய IAS IPS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் முதல்வர் mk stalin மக்கள் நலத்திட்டங்களில் மட்டுமே தீவிர கவனம் செலுத்தும் விதமாகவும் அவரின் சுமையை குறைக்கும் விதத்திலும் காவல்துறையை கட்டுக்குள் வைத்திருக்கும் உள்துறை துணை முதல்வராக நியமிக்கப்பட உள்ள உதயநிதி வசம் ஒப்படைக்கப்படும் என்றும் இனி அவரே நேரடியாக தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கவனிப்பார் என்றும் தலைமைச் செயலக வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட்டு அவருக்கு கூடுதல் துறைகள் வழங்கப்பட உள்ள நிலையில் அமைச்சரவையிலும் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்த முதல்வர் mk stalin முடிவுகளை எடுத்திருக்கிறார். குறிப்பாக ஒன்றிற்கும் மேற்பட்ட முக்கிய துறைகளை நிர்வகித்து வரும் அமைச்சர்களின் சுமையை குறைக்கும் விதமாக அந்த துறைகள் வேறு ஒருவருக்கோ அல்லது புதிய முகங்களை அமைச்சரவையில் இணைத்து அவர்களுக்கோ தரப்படும் என்று தெரிகிறது. குறிப்பாக நிதித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை, போக்குவரத்து துறை, வருவாய் நிர்வாகத்துறை, வனத்துறை, சட்டமன்றத்துறை, உணவுத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, பால்வளத்துறை ஆகிய துறைகளில் அமைச்சர்கள் மாற்றமோ அல்லது இந்த துறைகள் வேறு அமைச்சர்களுக்கு மாற்றப்படும் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முதல்வர் mk stalin இந்த மாத இறுதியில் வெளிநாடு செல்லவிருந்த நிலையில் அவரது பயண திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த மாத இறுதியில் முதல்வர் வெளிநாடு செல்லவிருந்ததால் அவர் செல்வதற்கு முன்னராக உதயநிதியை துணை முதல்வராக ஆக்கிவிட்டு அமைச்சரவையையும் மாற்றி அமைத்துவிட்டு செல்லலாம் என்று நினைத்திருந்தார். அதன் காரணமாகவே இன்று அமைச்சரவை மாற்றம் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரது பயண திட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டதால் ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்குள் அமைச்சரவை மாற்றம் நடக்கலாம் என்று தெரிகிறது. நேற்று முதல்வரின் நிகழ்வுகள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் அமைச்சரவை மாற்றம் குறித்து அவர் ஆலோசித்திருக்கிறார் என்றும் அதனால்தான் அவரது நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் பேசப்பட்டது. ஆனால் முதல்வரின் தனிப்பட்ட காரணத்திற்காகவே நேற்று அவரது நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. விரைவில் அமைச்சரவை மாற்றமும் udhayanidhi stalin துணை முதல்வராக்கப்படும் அறிவிப்பும் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.